Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான நல்ல காரசாரமான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வெறும் பொரி வச்சு நம்ம ரொம்ப சிம்பிளாக வீட்டிலேயே பண்ணலாம். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பவுலில் வந்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கோங்க. பொரி நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து லேசாக மட்டும் அலசி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் தேவையில்லை. லேசாக அப்படி தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கிற தண்ணியை பிழிஞ்சிட்டு இதை எடுத்துருங்க. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஊறின மாதிரி ஆகிடும். லைட்டாக நனைஞ்சாலே போதும். எக்ஸஸாக உப்பு எதாவது இருந்ததுன்னா அந்த தண்ணியில் போயிடும். அதுக்காக தான் நம்ம லேசாக நனைச்சி எடுக்கிறோம். இப்போ இதை செய்கிறதுக்காக வந்து ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் வரைக்கும் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதும் இதில் வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது, ஒன்றுலேருந்து ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணது, கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வந்து ஓவர் குக் ஆகணும் தேவையில்லை. லேசாக அந்த பச்சை வாசனை போய் லேசாக வதங்கினாலே போதும். ஒரு பாதியிலும் இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் இது கூட சேர்க்கறதுக்காக வந்துட்டு ஒரு தக்காளி, நல்லா பெரிய தக்காளியை எடுத்துக்கோங்க. இதை சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்ததுன்னா ரெண்டு கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதை நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். தக்காளி ரொம்ப வெந்து மசியணும் தேவையில்லை. லேசாக வதங்கினாலே போதும். தக்காளி ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுதும் இது கூட சேர்க்கறதுக்காக வந்து நான் ஏற்கனவே வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வேகாத உருளைக்கிழங்கு நீங்கள் பச்சையாக சேர்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து வெங்காயத்தோடய முதலையே சேர்த்து நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கு இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி இந்த தக்காளியோடு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வேக வச்சதுனால லேசாக அந்த மாதிரி சூடாகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இதில் நம்ம மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் வரைக்கும் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா பொரியில் வந்து ஏற்கனவே உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதை பார்த்துட்டு தேவைப்பட்டால் நம்ம ரெண்டாவது சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா சேர்த்தோன்னே அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த மாதிரி கலந்துக்கோங்க. மசாலா நல்லா பச்சை வாசனை போனதும் நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கிற பொரியை இதோடு சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். பொரியோட நல்லா மசாலா வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. நான் முதலே சொன்ன மாதிரி பொரி வந்து ரொம்ப ஊற வச்சிடக்கூடாது. தண்ணியில் போட்ட உடனே அலசிட்டு டக்குன்னு எடுத்துடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் மாவு மாதிரி ஆகிடும். மிக்ஸ் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்காது. அதனால் கரெக்டாக பார்த்து எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவோடு சேர்த்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலாவும் சேர்த்து வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். சாட் மசாலா சேர்க்குறது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டுக்காக தான். நீங்கள் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக சேர்க்கணும்னு தேவையில்லை. இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பொரி நல்லா வந்து தண்ணியில் நனைச்சிட்டு போட்டதுனால பொரி சூடாகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா பொரி நல்லா சூடாயிரும்.
இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். தேவைப்பட்டால் சர்வ் பண்ணும்போது ஒரு பிளேட்டில் போட்டு மேலே கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு கொஞ்சம் வெங்காயம்லாம் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.